வணக்கம். இன்றைய நாள் தமிழர்களினுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நாள். தமிழீழ நாட்டிலே சிங்கள பேரினவாத அரசு ஒரு இனப்படுகொலையை ஏவிவிட்டு ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்த அந்த இன அழிப்பு நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே ஒரு மிகப்பெரிய படுபாதக இனப்படுகொலையோடு நிறைவு செய்யப்பட்டது. அநேகமாக இந்த வாரத்திலே தான், இந்த நாட்களிலே தான். இன்றைக்கு நாம் மே பதினேழாம் தேதி பேசிக் கொண்டிருக்கிறோம். இதே மே பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த காலகட்டத்திலே தான் தமிழீழ நாட்டிலே இருந்த மக்களை ஒரு எல்லைக்கு கொண்டு வந்து சேர்த்து முள்ளிவாய்க்கால் என்கிற இடத்திலே வைத்து லட்சக்கணக்கான மக்களை சிங்கள பேரினவாத அரசு கொன்று முடித்தது. ஏறக்குறைய கொலை செய்யப்பட்டவர்களினுடைய எண்ணிக்கை மட்டும், அந்த இனப்படுகொலையிலே கொலை செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை மட்டும் இரண்டு லட்சம் பேர். இரண்டு லட்சம் பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொன்னால் அதிலே முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பச்சிளங்குழந்தைகள் தாங்கள் எதற்காக கொலை செய்யப்படுகிறோம், தாங்கள் எதற்காக தாக்கப்படுகிறோம் என்று கூட தெரியாமல் அந்த குழந்தைகள் உடல் சிதறி செத்து போனார்கள். கரங்கள் தனியாக, கால்கள் தனியாக, தலை தனியாக அவர்கள் வீசிய தடை செய்யப்பட்ட குண்டுகளால் அந்த குழந்தைகளினுடைய உடலமும் தனித்தனியாக சுக்குநூறாக பிஞ்சு போய் விழுந்ததை இந்த உலகமே பார்த்துச்சு. அந்த கொடூரமான இனப்படுகொலை நடத்தி முடிக்கப்பட்ட நாள் தான் இந்த மே பதினேழு பதினெட்டு நாட்கள். இந்த இனப்படுகொலை என்பது ஏதோ அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்ததல்ல, அது வரலாறு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிங்கள பேரினவாத அரசு தமிழர்களை அந்த நிலத்திலிருந்து அழிச்சிடணும்னு நினைச்சு நடத்தின ஒரு பெரிய இனப்படுகொலை. இங்கே கூட நம்மள கூட சில பேரெல்லாம் இன்றைக்கும் பேசுகிறார்கள். அது எப்படிங்க இன்றைக்கு வரைக்கும் சொல்லுகிறார்கள், பொழைக்கு போன இடத்துல நாடு கேட்டா அவங்க விடுவாங்களா? இவங்க தமிழ்நாட்டிலிருந்து போனவங்க அங்கே போனாங்கன்னா வாழ்ந்து திரும்பி வர வேண்டியதானே, அவங்க எதுக்கு அங்கே நாடு கேட்டாங்க, அப்போ அந்த அரசு தாக்கத்தானே செய்யும் என்று இன்றைக்கும் கூட சில பேர் பேசிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், தமிழீழத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் அந்த மண்ணினுடைய பூர்வகுடிகள். அவர்கள் என்றைக்கும் தமிழ்நாட்டிலிருந்தோ அல்லது வேறு ஏதோ பகுதியிலிருந்தோ அங்கே போனவர்கள் அல்ல. அவர்கள் அந்த மண்ணினுடைய பூர்வகுடிகள். உண்மையில் சொல்ல போனால் சிங்களர் என்கிற இனம்தான் அந்த மண்ணிற்கு வேறு நாட்டிலே இருந்து வந்தவர்கள். நாம் இன்றைக்கு சொல்லுகிற ஒரிசா போன்ற பகுதிகளிலே இருந்து வந்தவர்கள் சிங்களர்கள். அந்த மண்ணிலே பூர்வகுடி மக்களாக வாழ்ந்த தமிழர்கள் சிறுபான்மையினராக்கப்பட்ட பிறகு, நீங்கள் வெள்ளைக்கார அரசு விடுதலையை சிங்களவர்கள் கையிலே வழங்கிவிட்டு போன பிறகு தமிழர்களின் மீதான அந்த இனப்படுகொலை நடந்தது. அதனுடைய உச்சமாகத்தான் யாழ் நூலகம் எரித்து தீக்கிரையாக்கப்பட்டு ஒன்றுமே இல்லாமல் போனது. தீ வச்சான் இரவோட இரவா. லட்சக்கணக்கான பழந்தமிழ் புத்தகங்கள் இருந்த அந்த யாழ் நூலகம் ஒன்றுமே இல்லாமல் அழிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நடத்தப்பட்ட மாபெரும் இனவழிப்பின் போது தமிழ் பெண்களை சொல்லொன்னா துயருக்குள்ளாக்கி தமிழ் பெண்களினுடைய மார்புகளிலே சிறி என்கிற தன்னுடைய முத்திரையை குத்தி அவன் வெளியே அனுப்பினான். இப்படியான இனப்படுகொலைகள், அரச பயங்கரவாதங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டது அந்த நாட்டின் மீது. அதற்கு எதிராக போராட்ட மனநிலையிலே தமிழர்கள் ஒன்றிணைந்தார்கள், போராடினார்கள், ஒரு நாட்டையே கட்டினார்கள். சிங்களன் நம்மை வந்து கொல்வான் என்கிற நிலையை தாண்டி சிங்களன் நம்மோடு உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய கட்டாயத்தை அவர்கள் உருவாக்கினார்கள்.
அப்ப அந்த அளவுக்கு ஒரு படை கட்டப்பட்டு உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்கள் எல்லாம் உணர்வோடு ஒன்றி போய் நின்று அந்த போராட்டத்திலே தங்களை ஐக்கியப்படுத்தி கொண்டு போராட்டத்தை நடத்தி மிகப்பெரிய வெற்றியை அவர்கள் அடைந்திருந்த நேரத்திலே தான் நாடு அறிவிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் பாக்கி என்கிற நிலை இருந்தபோதுதான் பல உலக நாடுகளினுடைய ஆதரவை பெற்று சிங்கள அரசு ஒரு இனப்படுகொலையை அவர்கள் மீது ஏவியது. அது போராட்டக்காரர்களை கொலை செய்வதாக போய் முடியவில்லை. ஒரு ரெண்டு பேருக்கு இடையிலான போராக அது நடக்கல, மாறாக அப்பாவி மக்களை கொலை செய்வதிலே அது போய் முடிந்தது. லட்சக்கணக்கான மக்கள், சரியாக சொன்னால் ஏறக்குறைய ரெண்டு லட்சம் மக்கள் அங்கே கொலை செய்யப்பட்டார்கள். உலகத்தால் தடை செய்யப்பட்ட குண்டுகள் எல்லாம் அங்கே பயன்படுத்தப்பட்டன. கிளஸ்டர் குண்டுகள், தடை செய்யப்பட்ட குண்டுகள் அங்கே பயன்படுத்தப்பட்டன. எல்லா இடங்களிலும் குண்டுகளை வீசி மக்களை கொன்றான். தமிழீழ நிலமே முழுவதும் இரத்தத்தால், தமிழர்களினுடைய இரத்தத்தால் அந்த நிலம் முழுவதும் நிரப்பப்பட்ட காட்சிதான் இந்த நாட்களிலே அன்றைக்கு அரங்கேறியது. மருத்துவமனைகளின் மீது குண்டுகளை வீசினான். நீங்க மருத்துவமனைகள் என்று சொன்னால் இங்க இருக்கிற நம்ம பார்க்குற மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் அல்ல. அடிபட்டவர்கள் தங்களுக்கென்று தாங்களே அமைத்துக் கொண்ட மருத்துவமனைகள். அங்கே இருந்த சமூக ஆர்வலர்கள், அங்கே இருந்த சமூக அக்கறை கொண்ட மருத்துவர்கள் தங்கள் உயிருக்கும் அஞ்சாத அந்த களத்திலே நின்று மக்களுக்காக நின்றார்கள். அப்படி நின்ற மருத்துவர்கள் அவர்கள் கூடாரங்களை அமைத்தார்கள். அந்த கூடாரங்களின் மீது செஞ்சிலுவை சங்கத்தினுடைய குறியீடுகளை போட்டு வைத்தார்கள். அது எதற்காக அப்படின்னு சொன்னா, உலகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் போர் நடந்தாலும் கூட அங்கெல்லாம் இந்த மாதிரி பயன்படுத்தப்படுவது வழக்கம். மேலே அந்த செஞ்சிலுவை சங்க குறி இருக்கும் என்று சொன்னால் மேலே பறந்து குண்டு வீசுகிற விமானங்கள் அந்த இடத்தின் மீது குண்டு வீச மாட்டான். ஏனென்றால் அது மருத்துவமனை. அடிபட்ட மக்கள் அங்கே சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற இடத்திலே குண்டு வீசக்கூடாது என்பது போர் விதிகளிலே இருக்கிறது. மனசாட்சி கொண்ட எந்த அரசோ இயக்கமோ நீங்க மருத்துவமனைகளை தாக்க மாட்டார்கள். ஆனால் சிங்கள பேரினவாத அரசு அந்த மருத்துவமனைகள் மீது குண்டுகளை வீசினான். மருத்துவமனைக்குள்ளாகவே மக்கள் காயத்தோடு சிகிச்சை எடுத்துக் கொண்டிருந்த மக்கள் அங்கேயே பிணமாகி போனார்கள். பள்ளிக்கூடங்களின் மீது குண்டுகளை வீசினான். மக்கள் கூடுகிற இடங்களிலெல்லாம் குண்டுகளை வீசி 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 லட்சக்கணக்கான மக்களினுடைய ரத்தத்தால் தமிழீழ மண்ணை நனைத்தான். இதை தடுப்பதற்கு பல பேர் அன்றைக்கு பேசுறதுக்கு முன் வந்தாங்க. யாருடைய பேச்சையும் கேட்பதற்கு தயாராக இல்லை. சில நாடுகளினுடைய ஆதரவை பெற்றான். குறிப்பாக அன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பேராதரவை பெற்று இந்த இனப்படுகொலையை அவன் அன்றைக்கு நடத்தி முடித்தான். இந்த இனப்படுகொலையில இதை ஏன் நம்ம இனப்படுகொலை என்று சொல்றோம்னா, பாலச்சந்திரன் அவர்களினுடைய படம் வெளியானது. அந்த பச்சிளங்குழந்தை கொலை செய்யப்பட்ட படம் வெளியானது. ஒரு குழந்தையே போரில் அவர் சரணடைய வந்தவரை அவங்கள வந்து பிடிச்சு அவருக்கு பிஸ்கட்டை கொடுத்து அந்த குழந்தை அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டுக்கிற காட்சி வெளியாகிறது என்றால் அந்த குழந்தை போரிலே தெரியாமல் சுட்டு கொலை செய்யப்படவில்லை. அங்கே இருந்து அதன் பிறகு தமிழ்நாட்டிற்கெல்லாம் ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுடைய ஒப்புதல் எல்லாம் பெற்றுத்தான் பிறகு அந்த பிள்ளை பக்கத்திலே நிறுத்த வைக்கப்பட்டு துப்பாக்கி குண்டுகளால் அவனுடைய நெஞ்சு பிளக்கப்பட்டது என்கிற காட்சி வெளியே வந்தது. அந்த அந்த ஒளிப்படங்கள் வெளியே வந்தபோது அது உலகத்தினுடைய மனசாட்சியையே உலுக்கியது. இப்படி பச்சிளங்குழந்தை கொலை செய்யப்பட்டானா என்று சொல்லி. ஆனால் அது ஒரு குழந்தைக்கு நடந்ததல்ல, ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அதுபோல கொலை செய்யப்பட்டார்கள் அந்த மண்ணில்.
அவ்வளவு பெரிய மோசமான சரண சரணடைவதற்காக வந்தவர்கள், வெள்ளை கொடியோடு வந்தவர்கள், நாங்கள் ஆயுதங்களை கீழே போட்டு விட்டோம், நாங்கள் சரணடைகிறோம். இது வந்து இன்னைக்கு இருக்கிற உலக போர் விதிகளிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. சரணடைய வருகிறவன் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்பது விதி. நடேசன் அவர்களும் பூலித்தேவன் அவர்களும் அவர்களுடைய தலைமையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் சரணடைய வந்தார்கள். அவங்க சரணடைய வருகிற போது தமிழ்நாட்டிலே இருக்கிற சில அரசியல் தலைவர்களுக்கும் சொல்லிவிட்டு, அவர்களும் நீங்கள் சரணடையுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று உறுதி கொடுத்த பிறகு உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளினுடைய அந்த அமைதி தூதுவர்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்துவிட்டு அவர்களுக்கெல்லாம் தெரிந்த பிறகு அவர்கள் வந்து சரணடைவதற்காக வெள்ளை கொடியை உயர்த்தி பிடித்து கொண்டு வந்த அந்த மக்களை சொல்லொன்னா துயரத்திற்குள்ளாக்கி அதிலே வந்த பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்து அங்கே வந்த அத்தனை பேரையும் சுட்டு கொலை செய்து ஒட்டுமொத்தமாக அந்த சரண சரணடைய வந்தவர்களை கொலை செய்து அவ்வளவு பெரிய படுபாதக செயலை செய்து காட்டியது சிங்கள இராணுவம். அதெல்லாம் அரங்கேற்றப்பட்ட வாரம் இந்த வாரம். இந்த முள்ளிவாய்க்காலிலே ஓடிய ரத்தம் இந்த மே பதினேழு பதினெட்டு நாட்களில் உலகத் தமிழர்களால் நினைவு கூறப்படுகிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உலகம் முழுவதும் இதுபோல பல்வேறு இனப்படுகொலைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. நீங்கள் அபார்ஜினிஸ் மக்களினுடைய இனப்படுகொலை என்பது உலகத்திலே இந்த இனப்படுகொலை பற்றி படிக்கிற எல்லாரும் படிக்கிற ஒரு செய்தி. ஆஸ்திரேலிய நாட்டினுடைய பழங்குடிகளாக இருந்த அந்த மக்கள், அப்பாவி மக்கள், நீங்கள் பிரிட்டிஷ்காரன் போய் அங்கே அந்த ம அந்த தீவை பிடித்த பிறகு, ஆஸ்திரேலியாவை அவர்கள் பிடித்த பிறகு அதனுடைய பூர்வகுடிகளாக இருந்த அபார்ஜினிஸ் மக்களை பல வகைகளிலே சித்திரவதை பண்ணி கொலை செய்தான். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் அவனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரைக்கும் அபார்ஜினிஸ் மக்களை கொலை செய்வது அங்கே குற்றமே இல்லை, கொலை செய்து கொள்ளலாம் என்கிற நிலை இருந்தது. அதையெல்லாம் விட அவன் செய்த மாபெரும் படுபாதக செயல் என்ன தெரியுங்களா? ஒரு தாயிடமிருந்து ஒரு தாயிடம் குழந்தை ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, அது தாயோடு இருக்கிறது என்று சொன்னால் தாயிடமிருந்து அந்த குழந்தையை பறித்து கடத்தி விடுவான். இது எதற்காக என்று கேட்டபோது அவன் சொன்னான், இந்த தலைமுறையை நாகரிகப்படுத்துகிறோம் என்று சொன்னான். இது நூற்றாண்டு காலம் தொடர்ந்தது. இதைத்தான் இன்றைக்கும் அவர்கள் திருடப்பட்ட தலைமுறைகள் என்றே சொல்லுகிறார்கள். அந்த அந்த அபார்ஜனிஸ் மக்களினுடைய குரல் வெகுகாலம் எழுப்பப்படவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் அவர்களுடைய கொலை அரசால் அங்கீகரிக்கப்பட்டு கிடந்தது. ஆனால் அது இன்றைக்கு மீண்டும் பேசப்பட்டு ஆஸ்திரேலியாவினுடைய பிரதம அமைச்சராக இருந்தவர் மன்னிப்பு கேட்கிறார், நாங்கள் செய்தது மாபெரும் பிழை என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறார். உலகத்தினுடைய கண்கள் அவர்கள் மீது விழுகிறது. அங்கே நடந்தது இனப்படுகொலைதான் என்பதை உலகம் ஏற்றுக்கொள்ளுகிறது. அந்த இனப்படுகொலைக்கான நீதியை கேட்டு அபார்ஜனிஸ் மக்கள் இன்றைக்கு நகரத் தொடங்கியிருக்கிறார்கள். இதே போல குர்தீசின மக்களின் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலை, இதே போல சீக்கியர்களாலும் இன்னும் பல குழுக்களாலும் ஆளப்பட்ட போது காஷ்மீர்களின் மீது நடத்தப்பட்டிருக்கிற இனப்படுகொலை, இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் மீது நடத்தப்பட்டிருக்கிற இனப்படுகொலை, இப்படி உலகம் முழுவதும் எடுத்து பார்த்தால் பல்வேறு தேசிய இனங்கள் இனப்படுகொலைக்கு உட்பட்டிருக்கின்றன. அதே போல நீங்கள் சீனாவினுடைய இனப்படுகொலை, திபெத்தின் மீது அவன் பத்து லட்சம் மக்களை கொலை செய்தான். இப்படி பல தேசிய இனங்கள் இன்னொரு தேசிய இனத்தால், பெரும்பான்மை தேசிய இனங்களால் மிக கொடூரமாக கோரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறது. வரலாற்றில் யாருமே மற மறந்து போய்விட முடியாத அளவிற்கு ஒரு மாபெரும் இனத்தையே, யூத இனத்தையே அழித்து கொலை செய்தான் ஹிட்லர். ஹிட்லரினுடைய ஆட்சி காலம் என்பது மாபெரும் இன அழிப்பு காலம். அதெல்லாம் இன்றைக்கும் அது அவங்க அந்த யூதர்கள் எழுந்து பிறகு அவர்கள் தங்களுக்கென்றே ஒரு நாட்டையும் அமைத்துக் கொண்டு அவன் என்ன செய்தானோ அதை இவர்களும் செய்ய தொடங்கினார்கள். அது வேறு கதை. ஆனால் ஹிட்லர் நடத்திய அந்த பேயாட்டம் என்பது மனித குலத்தால் என்றைக்கும் மறக்கவே முடியாது. அந்த ஹிட்லர் நடத்திய அந்த இனப்படுகொலை எப்படி இன்றைக்கு புத்தகங்களிலே படிக்கிற போது கூட நம்முடைய நெஞ்சை உலுக்கி விடுகிறதோ, பேரச்சத்தை நமக்கு உருவாக்கி விடுகிறதோ, இப்படியெல்லாம் மனிதகுலம் துன்பப்பட்டதா என்று நம்ம எல்லாம் எப்படி அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறதோ, அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாத வகையிலே தான் தமிழீழத்திலே இனப்படுகொலை நடத்தப்பட்டது. ஆனால் ஒரு செய்தி என்ன தெரியுமா? உலகத்திலே எந்தெந்த இனங்கள் எல்லாம் இனப்படுகொலைக்கு ஆட்பட்டனவோ அந்த இனங்களினுடைய மக்கள் எல்லாம் சகல பேதங்களையும் மறந்து நடந்தது இனப்படுகொலை, இதற்கு தீர்வு வேண்டும் என்று ஒற்றுமையாக நிற்கிறார்கள். அவர்களுக்கு நடந்த இனப்படுகொலையை அது இனப்படுகொலைதான் என்று அழுத்தம் திருத்தமாக அவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் கெட்ட வாய்ப்பாக உலகம் முழுவதும் பனிரெண்டு கோடிக்கு மேல் பரவி இருந்தாலும் தமிழர்கள் இன்றைக்கும் வேறு வேறு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்க முடிகிறது. ஆனால் அதையும் தாண்டி இரண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்புக்கு பிறகு பல்வேறு குழுக்களாக, தனி மனிதர்களாக இந்த உலகம் முழுவதும் இன்றைக்கு பரவி இருக்கிற ஈழத் தமிழர்களும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழர்களும் இந்த இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்கவும் தொடங்கி இருக்கிறார்கள். பல்வேறு வகையிலான போராட்டங்களை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். ஐநா சபையின் முன்னே நின்று போராடுவதாகட்டும், ஐநாவிற்குள்ளே போய் பல நாட்டு பிரதிநிதிகளை சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகளை வைப்பதன் மூலமாக அவர்கள் நடத்துகிற போராட்டங்களாகட்டும், அதையும் தாண்டி மக்களை திரட்டுகிற போராட்டங்களாக பல்வேறு வடிவங்களில் இன்றைக்கு அவர்கள் போராடுகிறார்கள். நாம் இன்றைக்கு இந்த மே பதினேழாம் தேதி நாம் இதை பேச வேண்டியதற்கான தேவை என்னவென்றால், தமிழ்நாட்டிலே இருக்கிற மக்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, அங்கே நடந்திருப்பது ஒரு இனப்படுகொலை, இன அழிப்பு. அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஈழத்தினுடைய பூர்வகுடி மக்கள். ஈழம் என்கிற ஒரு நாடு இருந்து அந்த நாட்டை தமிழர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. எனவே அந்த சொந்த மண்ணில் அவர்கள் அழித்தொழிக்கப்பட்டதற்கு எதிரான ஒரு குரல் எழுப்பப்பட வேண்டும். சாதாரணமாக நடக்கிற சில படுகொலைகளைப் போல இதை கடந்து போக முடியாது. ஜெனோசைடு, இனப்படுகொலை என்பது இன்றைக்கு உலக மனித குலத்தை உலுக்குகிற ஒரு சொல்லாக மாறியிருக்கிறது. எனவே தமிழர்களும் அவர்கள் எந்த சாதியைச் சேர்ந்தவர்களாக, எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக, எந்த இனம் மொழியைச் சேர்ந்தவர்களாக, தமிழர்களை தாண்டி இருக்கிற மற்றவர்களையும் நான் சொல்லுகிறேன், எந்த இனம் மொழியைச் சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த அரசியல் கட்சி அரசியல் பின்புலம் கொண்டவர்களாக இருந்தாலும், மனித குலத்தின் மீது மதிப்பும் மனித உரிமைகள் மீது பற்றும் கொண்டிருக்கிற அனைத்து மக்களுக்கும் நான் இதை சொல்லுகிறேன். நாம் ஒரே குரலிலே அங்கே நடந்திருப்பது இனப்படுகொலை என்பதை இந்த உலக சமூகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த அரசியல் சூழல்கள், இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழல்கள் அப்படியே நகர்ந்து போகாது. நிச்சயம் ஒரு மாற்றம் வரும். உலக அரசியல் சூழல்களிலே மாற்றம் வரும். அதுவும் இப்பொழுதெல்லாம் வேக வேகமான மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்ற காலம். எனவே தமிழர்களுக்கு சாதகமான தமிழர்களினுடைய தமிழர்கள் சொல்லுகிற இந்த இனப்படுகொலையை புரிந்து கொள்ளுகிற காலம், அதற்காக உலகம் செவி கொடுக்கிற காலம் வரும். ஆனால் அந்த காலம் வருகிற வரைக்கும் இந்த குரலை நாம் தாழ விடாது மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் இதற்காக நாம் போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உலக மன உலகத்தினுடைய மனசாட்சியை தட்டுகிற வேளையிலே தமிழர்களும் தமிழர்கள் அல்லாத பிறரும் மனசாட்சி இருக்கிற மனித குலத்தை நேசிக்கிற அத்தனை பேரும் ஒன்று திரள வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு சட்டமன்றம் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே இந்த இனப்படுகொலை நடந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இலங்கையிலே நடந்தது ஒரு மாபெரும் குற்றம் என்பதை தமிழ்நாடு சட்டமன்றம் தீர்மானமாகவே நிறைவேற்றியது. இலங்கையிலே பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றியது. அதைத்தான் நாம் இன்றைக்கும் கேட்கிறோம். இலங்கையின் மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்கிற சட்டத்தை தமிழ்நாடு சட்டமன்றம் தீர்மானத்தை ச நிறைவேற்றியது. அதைத்தான் இன்றைக்கும் நாம் கேட்கிறோம். எனவே அந்த படுபாதக கொலைகளை செய்த ராஜபக்சேக்களினுடைய குடும்பம் இன்றைக்கு சிங்களவர்களாலேயே விரட்டியடிக்கப்பட்டுவிட்ட பின்பும் இன்னும் இனபேதம் தொடர்வதென்பது முறையானதல்ல. அது தமிழர் நிலம், தமிழர்களினுடைய நாடு, அது தமிழர்களுக்கு கிடைப்பதற்காக தமிழர்கள் அனைவரும், தமிழர்கள் மட்டுமல்ல, இந்த மனித குலத்தை நேசிக்கிற அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு குரலிலே நாம் ஓங்கி குரல் கொடுப்போம். தொடர்ந்து இந்த நினைவுகளை முன்னெடுப்போம். இந்த நாட்களிலே அன்றைக்கு மறைந்து போன அந்த மக்களினுடைய குருதியின் மீது சத்தியம் செய்து நாம் ஓர்மையாவோம். ஓர் அணியிலே நின்று உலகம் முழுவதும் இருக்கிற மற்ற மனிதர்களுக்கும் நாம் இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்ப்போம். அவர்களினுடைய மனசாட்சிகளை தட்டுவோம். கட்டாயம் மாற்றம் வரும். ஒரு நாள் தமிழர்களின் தாயகம் பிறக்கும். அந்த நாளில், அந்த இனப்படுகொலை நாளிலே கத்தி கதறி யாருடைய உதவியும் கிடைக்கவில்லையே என்று நிர்கதியாய் நின்று அனாதைகளாக மரணித்து போன அந்த தமிழர்கள், அவர்கள் செய்த ஈகம், அந்த ஈகத்திற்கு ஒரு மரியாதை இருக்கிறது, ஒரு மதிப்பு இருக்கிறது. அந்த ஈகம் இந்த மண்ணிலே மதிக்கப்படுகிறது என்று சொன்னால் தமிழீழம் என்கிற மண் பிறக்கும். அந்த தமிழீழத்தை நாம் நம் வாழ்நாளில் நம் கண்ணிலே பார்ப்போம் என்கிற நம்பிக்கையோடு இந்த மே பதினேழு பதினெட்டாம் நா அந்த தேதிகளிலே உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்களும் இந்த இனப்படுகொலையை கண்டிக்கிற மாற்றினத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் இந்த நாளை நாம் எழுச்சி கொள்வதற்கான நாளாக ஏற்று உறுதி கொள்வோம் என்று கேட்கிறேன். வணக்கம்.